அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு GK Housing Propertiesல பார்க்க போகிற இந்த இடம் வந்து விற்பனைக்கு வந்திருக்குது. ஒரு லோ பட்ஜெட்டில் உள்ள ப்ராப்பர்ட்டி. நிறைய பேர் வந்து இந்த ரேட்டில் கேட்டிருக்கீங்க, சிறிய அளவில் விவசாயம் பண்ணுறதுக்கு லோ பட்ஜெட்டில் இருந்தால் சொல்லுங்கன்னு சொல்லிட்டு இந்த ப்ராப்பர்ட்டியும் வந்து அப்படிப்பட்ட ஒரு இடம் தான். இந்த இடத்த பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட், நம்ம சேனலை ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு மிக்க நன்றி. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து தூத்துக்குடி மாவட்டம்ல அமைஞ்சிருக்கு, ஓட்டப்பிடாரம் வட்டம்ல. ஒரு ஏக்கரோட விலை பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. இந்த ஏரியாவில் நாற்பது அடியிலேயே போர் போட்டால் தண்ணி வந்துடும்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் ஓடையும் வந்து இருக்குது. கிணறு அமைச்சு விவசாயம் பண்ணுறதுக்கு ஏற்றதான ஒரு ப்ராப்பர்ட்டியாகவும் இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்கு. மூணாவது புஞ்சை வழியாக ஓடையில் தண்ணி போனாலும் கூட சைடில் உள்ள பாதையில் எட இடத்துக்கு போகிறதுக்கு தடம் இருக்குது. டிராக்டர், குட்டியான சுமோ, பொலிரோ, தார் இது போல் வண்டி போகிற அளவுக்கு அகலமான பாதை வசதி வந்து இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. ஓடையில் தண்ணி போகிறங்காட்டிக்கு பக்கத்தில் உள்ள விவசாய நிலங்களுக்கும் வந்துட்டு விவசாயம் பண்ணுறதுக்கு ஏற்றதான ஒரு இடமா இருக்கும். ஒரு ஏக்கரோட விலை ரெண்டு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய். மூணு லட்சம்க்கு பத்தாயிரம் ரூபாய் கம்மியாக சொல்கிறாங்க. நெகோஷியபிள்னு சொல்லியிருக்காங்க. மொத்தமாகவே இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா பத்தரை ஏக்கர் இருக்குது. யாராவது வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் டீட்டெயில்ஸ், கான்டாக்ட் நம்பர் வந்து கொடுத்துருக்குறேன். கான்டாக்ட் பண்ணி கேட்டுக்கோங்க. தொடர்ந்து வீடியோஸ் பார்க்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அந்தந்த ப்ராப்பர்ட்டிஸு கீழேயே வீடியோவில் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருப்போம். வீடியோவோட தலைப்பை தொட்டிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ் வரும், செக் பண்ணி பாருங்கள். ரொம்ப ஓல்டு வீடியோஸ்க்கு எல்லாமே வந்துட்டு நம்பர் எடுத்திருப்போம். எந்த ஒரு இடமோ நிலமோ வீடோ வாங்குற மாதிரி இருந்தாலும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு லீகலாக செக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.